Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 12th மேத்தமேட்டிக்ஸ்ல first chapter applications of matrices and determinantsல exercise 1.1ஓட 10th some தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? பாருங்க, 10th சம்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. 10th சம்ல find adjoint of adjoint A if adjoint A is given. Adjoint A கொடுத்துட்டு adjoint of adjoint A கேட்குறாங்க. அப்புறம் என்ன அர்த்தம்? வெறும் இந்த மேட்ரிக்ஸ் நம்ம அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிச்சோம்னா அவ்வளவுதான். ஓகேவா? கண்டுபிடிக்கலாமா? First adjoint of adjoint A இல்லையா? அட்ஜாயிண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏன்னு போட்டுட்டு கண்டுபிடிக்கலாமா? ஃபர்ஸ்ட் நான் இந்த நம்பர் எடுத்துக்கிட்டேன்னா அதோட ரோ காலம் விட்டுட்டேன்னா மீதி இருக்கிறதுல என்ன பண்ணலாம்? மேட்ரிக்ஸ்ல எழுதுனா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 2 1s 2 minus 0 0 0 தான் 0 தானே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 0 எடுத்துக்கிறேன். 0 மட்டும் எடுத்துக்கிட்டேன்னா அந்த ரோ காலம் விட்டுட்டீங்கன்னா மீதி இருக்கிறத 0 into 1 0 into -1 வருது. அப்போ நம்ம என்ன எழுதலாம்? 0ன்னு எழுதிடலாமா? அடுத்தது பார்த்தீங்கன்னா 1 வருது. இப்போ 1 ரோ காலம் விட்டுட்டீங்கன்னா மீதி இருக்கிறத நீங்கள் பண்ணீங்கன்னா 0 into 0 0. அப்புறமா வேற என்ன வருது? 0 into 0 0ன்னு அப்புறம் minus of -1 into 2 வந்து -2ன்னு கிடைக்கிது. ஓகேவா? புரிஞ்சுதா? அடுத்தது பார்த்தீங்கன்னா 0. இந்த ரோ காலம் விட்டுட்டேன்னா மீதி இருக்க நான் மேட்ரிக்ஸ் கண்டுபிடிச்சேன்னா 0 into 1 0, 1 into 0 அதுவும் 0 தான். ஓகேவா? இங்கே 0 வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 எடுத்துக்கிறேன். அதோட ரோ காலம் விட்டுட்டேன்னா மீதி இருக்கிறது 1 into 1 1ன்னு -1 into 1 -1ன்னு கிடைக்குது. ஓகேவா? அப்போ 1 மைனஸ் ஆஃப் -1 கிடைக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 0. இந்த ரோ காலம் விட்டுட்டேன்னா 1 into 0 0 -1 into 0 0 கிடைக்குது. ஓகேவா? இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா -1. இந்த ரோ காலம் விட்டுட்டீங்கன்னா மீதி இருக்கிறத எடுத்தீங்க எழுதுனீங்கன்னா 0 into 0 0 கிடைக்குது. அப்புறம் 2 into 1 2 கிடைக்குது. அப்போ 0 -2 கிடைக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 0 0 அது இருக்கிற ரோ காலம் விட்டுட்டீங்கன்னா மீதி இருக்கிறது நீங்கள் காலம் பண்ண முடிச்சிங்கன்னா 1 0 0 1 கிடைக்குது. அப்போ என்ன வரும்? 0 தான் வரப்போகுது. 0. அடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நம்பர் லாஸ்டோட லாஸ்ட் காலம் பண்ணீங்கன்னா அதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கும் போது 1 2 are 2ன்னு அப்புறம் 0 into 0 0ன்னு கிடைக்குது. அப்போ -0. இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு மேட்ரிக்ஸ் கிடைச்சிது. நம்மளுக்கு இதை சால்வ் பண்ணோம்னா என்ன கிடைக்கும்? 2 0 அப்புறம் மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகி 2 திருப்பி 0 அப்புறமா மைனஸ் ஆஃப் -1 வந்து 1 + 1 2 அப்புறம் ஒரு 0 அப்புறம் ஒரு -2 அப்புறம் ஒரு 0 அப்புறம் ஒரு 2. ஓகேவா? இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு அட்ஜாயிண்ட் ஏ கிடைச்சிருக்கு. நம்மளுக்கு இன்னொரு வேலை இருக்கு. என்னன்னா இங்க எல்லா இடத்துலயுமே மைனஸ் சைன் போடணும். அது போட்டாலும் என்ன ஆகும்? அதே பிளஸ் 0க்கு போட்டாலும் 0 தான் வருது. மேல நம்ம டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிக்கணும் அட்ஜாயிண்ட்டுக்கு. இப்போ இதுக்கு நம்ம டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிச்சோம்னா ரோ காலமா மாறும், காலம் ரோவா மாறும். இப்போ பாத்தீங்கன்னா நான் காலமா ரோவா எழுத போறேன். இது ஃபர்ஸ்ட் காலம், 2 0 -2 அப்படியே ரோ எழுதிட்டேன். செகண்ட் காலம் 0 2 0. ஓகேவா? தேர்ட் காலம் 2 0 2. ஓகேவா? இதுதான் நம்மளுக்கு கிடைச்ச adjoint of adjoint A, adjoint of adjoint A. ஓகேவா? Adjoint of adjoint A. Okay, இவ்வளவுதான் இந்த 10th some. நம்ம வந்து கொடுத்துருக்க மேட்ரிக்ஸ்க்கு அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்க போறோம். இதை பார்த்தோன்னே பயந்துடாதீங்க, அட்ஜாயிண்ட்டுக்கு அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்க சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி பயந்துடாதீங்க. நார்மலான அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்கிறது தான். ஓகேவா? ஈஸியா கண்டுபிடிச்சிட்டு டிரான்ஸ்போஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா இந்த நெகட்டிவ் சைன் இருக்கு, புரிஞ்சுதா? டிரான்ஸ்போஸ் பண்ணாதான் நம்மளுக்கு கரெக்டான ஆன்சர் வரும். ஒருவேளை நீங்க பாதுகாம விட்டுட்டீங்கன்னா, டிரான்ஸ்போஸ் பண்ணலன்னா ஆன்சரே தப்பாயிடும். எப்பயுமே அட்ஜாயிண்ட்டுக்கு எப்பயுமே நெகட்டிவ் சைன் போட்டுருங்க. அதே மாதிரி டிரான்ஸ்போஸும் கண்டுபிடிச்சிருங்க. ஓகேவா? இதோட 10th sum over. Thank you. உங்களுக்கு எனி டவுட்ஸ் வந்துருந்துச்சுன்னா அதை நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், கேட்கலாம். ஆன்சர் பண்ணுறது தான் நாங்கள் இருக்கோம், உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் மேக்ஸில் உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும், மேட்ரிக்ஸ் அண்ட் டிட்டர்மினன்ட்ஸில் டவுட் இருந்தால் கூட அதையும் நீங்கள் கேட்கலாம். ஓகே, அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி மேட்ரிக்ஸ் சம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு போனால் மட்டும் பத்தாது, போட்டு பாருங்க. அப்பதான் உங்களுக்கு மேக்ஸு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக மாறும். மேக்ஸில் மார்க்ஸும் இன்க்ரீஸ் ஆகும். தப்பே வராமல் நீங்களா உங்களால் போட முடியும். ப்ராக்டிஸ் தான் ஒரு மேனை பர்ஃபெக்டாக மாற்றும். ஓகேவா? மேக்ஸுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். அவ்வளோதான் இந்த சம், 10 சம். Thank you.